அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Welcome back to Uzhavanae Ulagam. வாங்க, நாம இன்றைக்கு மற்றும் ஒரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை பேரூராட்சியில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. கலவையிலிருந்து திமிரி போகிற சாலையில் கலவையிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் டி புதூர் வரும். இந்த டி புதூர் பஸ் ஸ்டாப்ல இருந்து லெஃப்ட் சைடில் எழுநூறு மீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது கலவை திமிரி ஸ்டேட் ஹைவேல இருந்து ஒரு எழுநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. திமிரியிலிருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ப்ராப்பர்ட்டியோட லொகேஷன் மற்றும் கான்டாக்ட் நம்பரை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மெம்பர்ஷிப் பிளானில் ஜாயின் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்தீங்கன்னா புஞ்சை நிலம், செம்மண் நிலம். இந்த நிலத்தில் போர்வெல் ஒன்று இருக்குது. இந்த போர்வெல் வந்து பார்த்தீங்கன்னா நானூறு அடி ஆழத்திற்கு அமைச்சிருக்கிறாங்க. மின் இணைப்பு பெற வேண்டும் என்றால் அருகிலேயே வந்து மின்கம்பங்கள் இருக்கிறது. நம்ம வந்து எளிதில் மின் இணைப்பினை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு On Road ப்ராப்பர்ட்டி. தார் சாலை முகப்பிலே வந்து நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. தார் ரோட் ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு நூறு அடி இருக்குன்னு சொல்றாங்க. இந்த நிலத்தினை பற்றிய உங்களது கருத்துக்கள், கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த நிலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு அல்லது ஒரு ஃபார்ம் house அமைப்பதற்கு அல்லது ஆடு மாடு கோழி போன்ற பண்ணைகள் அமைப்பதற்கு அல்லது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு இந்த இடம் வந்து பொருத்தமான இடமா இருக்கும். நல்ல ரீசேல் வேல்யூ இருக்கும். Single owner. இதே போன்று உங்ககிட்ட எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனை அல்லது குத்தகைக்கு இருந்தாலும் அதை நம்ம சேனலில் பதிவிட விரும்பினால் eight double two zero two four seven five eight seven என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது மாதிரி அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. மேலும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேரடி விற்பனை. நிலத்தின் உரிமையாளரே நேரடியாக அவருடைய நிலத்தினை விற்பனை செய்கிறாரு. நிலத்தின் விலை விவரங்கள் உட்பட அனைத்து விவரங்களையும் நீங்களே நேரடியாக உரிமையாளரிடம் பேசிக்கொள்ளலாம். விற்பனைக்கு வந்து உள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு சென்ட். இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு சென்ட் நாற்பதாயிரம் சொல்றாங்க. இந்த விலை வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. மேலும் இந்த நிலத்திற்கு அருகில் உள்ள நிலங்கள் வந்து பாத்தீங்கன்னா தற்போது சென்ட் ஐம்பதாயிரம் வரை விற்பனை ஆகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீங்க நிலத்தினை நேர்ல பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை நேர்ல பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டும் என்றாலோ அல்லது இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டும் என்றாலோ ஸ்கிரீன்ல லெப்ட் சைடில் உரிமையாளர் அலைபேசி எண் வந்து கொடுத்திருக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்க இந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்க ராணிப்பேட்டை மாவட்டம் கலவைக்கு அருகில ஆன் ரோட்ல குறைந்த பரப்பளவுல ஒரு விவசாய நிலம் நேரடியா உரிமையாளரிடமிருந்து வாங்குறதுக்கு பாக்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.